அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை பத்தாம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் IT sector விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால IT sector நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை பத்துக்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி உம் பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி என்பர்களே, ராசியிலே சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு உண்மையிலே ஒரு அற்புதமான அமைப்புன்னு தான் சொல்லலாம். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த கணவன் மனைவியர் சேர்ந்து வாழ்வதற்கு உண்டான அமைப்பு. சண்டை சச்சரவுகள்லாம் விலகி திரும்பவும் சேருவாங்க. அதே மாதிரி கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல மனசு விட்டு பேசினாவே, நீங்க மனசு விட்டு பேசினாவே அவங்க மனசு கரையும். ஆப்போசிட்ல நீங்களே தவறு செஞ்சிருந்தாலும் மனசு விட்டு பேசும்போது அவங்க மனசு கரையும். ஸோ இந்த அமைப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உண்மையிலே பிரிவினை எதுவும் ஏற்படாது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி ராசியில் வருவதனால் ஒரு சிறிது காலம் வெளியில போய் தங்கி இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், அதாவது வெளியூர் பயணங்கள் ஏற்படுறது, தொழில் ரீதியாகவோ இல்ல வேலை ரிலேட்டடாகவோ, இல்லாட்டி கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாங்கன்னா இந்த நேரத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு போறது. அதுவும் எப்படி சுக்கிரன் வந்து விருச்சிகத்துல இருக்கிறனா மலைப்பகுதிகளில், மலை சார்ந்த அமைப்புகள்ல, மலைப்பகுதிகள்ல இருக்கிற மாதிரி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போற அமைப்புகள், இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ நீங்க தான் நீங்க தான் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தணும். பிரிஞ்சவங்களா இருந்தா சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி சேர்ந்து இருக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படுத்தக்கூடாது, சண்டை சண்டை சச்சரவுகள் வரக்கூடாதுங்கிறத பிரிச்சு போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க நீங்க இல்லைன்னா உங்க மனைவி டம்மி அப்படிங்கிற ஒரு மனநிலையை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்க இருந்தா தான் அவங்க மனைவி உங்க மனைவிக்கு மரியாதை அப்படிங்கிற சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். உங்களின் மதிப்பை அவங்க புரிந்து கொள்வாங்க. உங்க நண்பர்களா இருக்கட்டும், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் பெற்றோர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மதிப்பை புரிந்து கொள்வார்கள். உதாரணத்துக்கு விருச்சராசி நண்பர்கள் ஆஹ் வெளியில போறதுனால, பிரிஞ்சு போறதுனால இவன் என்ன இருந்திருக்கலாமே, இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா, இவன் சப்போர்ட் இருந்திருக்குமே, இவன் சப்போர்ட் வேணுமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி தரும் இந்த சுக்கிரன். அந்த அளவுக்கு ஒரு உங்களுக்கு பெரிய அளவுல காசு பணம் செல்வாக்கு இதெல்லாம் இல்லாம, அதாவது உங்களோட நீங்க இல்ல உங்களோட பிரசன்ஸை உணர்த்தும் மற்றவங்களுக்கு, இவர் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை எல்லாருக்கும் உருவாக்கி தரும். பெருமைக்குரிய நபராக மாற்றப்படுவீர்கள். அதாவது உங்களோட நீங்க இல்லாத ஒரு குறைய நினைச்சு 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 அவங்க வேதனைப்படுவாங்க. உங்களை அன்பா பார்த்துக்க நினைப்பாங்க. எல்லாரும் உங்கள்கிட்ட அன்பை பரிமாறுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி மனைவி வழி சொத்துக்கள், மனைவி வழியா வாகனம் வருது, மனைவி வழியா கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே. ஏன்னா சுக்கிரன் தானே ராசியில வருது. அப்ப அவங்க வழியா சுக்கிரன் தான் நாலாம் பாவத்துலதான் திக்பலமே அடைவார் சுக்கிரன் எப்பவுமே. அப்ப நாலாம் பாவம் மனைவி வழி வீடுகள், மனைவி வழி சொத்துக்கள், மனைவி வழி வாகனங்கள் அப்படின்னு தான் பேசணும். அவங்களால எல்லாம் கட்டித்தரப்படும். இப்ப நிறைய பேர் வீட்டுல பார்த்தோம்னா ஆண்கள் வந்து விருச்ச ராசியா இருப்பாங்க, பெண்கள் மனைவி வந்து இதை பண்ணி தருவாங்க. இதே பெண்கள் விருச்ச ராசியா இருந்தா ஆண்கள் எல்லாம் பண்ணி தருவாங்க. ஆஹ் கணவர் வீடு கட்டுறது, கணவருக்கு கார் வாங்குறது, கணவர் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது, இந்த மாதிரி அமைப்பு. மொத்தத்துல உங்களோட லைஃப் பார்ட்னர் ஏதோ ஒண்ணு நாலாம் பாவ தொடர்பு ரீதியா ஏதோ ஒண்ணு உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஒண்ணு இல்ல ஒரு வண்டி வாங்கி தர்றது, இல்லாட்டி ஒரு கால்நடை வீட்டுக்கு வாங்கி வந்து வளர்க்கலாம் அப்படிங்கிறது, இல்லாட்டி வீடு கட்டலாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னர் இந்த காலகட்டத்துல உங்கள்கிட்ட சிறிது சிறிது ஆசைகளை நிறைவேற்றிக்கணும்னு நினைச்சுக்குவாங்க. அதை நீங்க விட்டு கொடுக்கணும். அது வந்து தவறான பாதையில இருக்காது. ஏன்னா எட்டுல குரு வக்ரமா இருக்கிறனால தவறான போயிருந்தாலும் அது சரி செய்வாரு அப்படிங்கிற அமைப்பின் படியில ஒரு சின்ன சின்ன ஆசைகள் மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணி, ஒண்ணும் இல்லை இப்ப லைட்டா பார்ட்டி பண்றேங்கிற பேர்ல ட்ரிங்க்ஸோ இல்ல சிகரெட்டோ அதெல்லாம் அலோவன்ஸ் கேட்பாங்க, உங்கள்கிட்ட கேட்டு பண்ணுவாங்க. ஏன்னா ராசியில சுக்கிரன் வந்ததுனால நீங்களே ரைட்டு போயிட்டு போகுது, மன அமைதி உங்களுக்கு வந்துடும்.
மன சந்தோஷம் வந்தாவே அமைதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உங்களுக்கு இந்த நேரத்துல சந்தோஷம் கிடைக்கிறதுனால எல்லாமே ரைட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்பாக்சன் அமைதிக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய தடுமாற்றம் இருக்கும். படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை இந்த காலகட்டத்துல பாதிப்பு கொஞ்சம் நிவர்த்தியாகும். தந்தையாரோட உடல்நிலை சற்று பலவீனமாகும். அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷா நட்சத்திரக்காரர்கள். விஷா நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியாதிபதி ஆட்சி பலம், அது ஒண்ணுதான் உங்களுக்கு பிளஸ். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு என்னன்னா ஆடம்பர செலவு. அப்ப நீங்க வந்து நகை, கோல்டு, வீடு கட்டுறது இந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. எல்லாமே இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்டா மாறும். நகை வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்டா மாறும். ஆனா கார் வாங்குறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது, பைக் வாங்குறது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது. ஏன்னா அதுக்கு நீங்க பெட்ரோல் போடணும், மாசம் மாசம் செலவு வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆடம்பரமா தெரியறது. அதே மாதிரி ட்ரெஸ் வாங்குனீங்கன்னா அது எப்படியும் ஒரு வருஷத்துல பிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஆடம்பரமா ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உரிய ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு பண்ணாம ஒரு ஷார்ட் டைம்ல போற பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு சீன் போடுற மாதிரி உள்ள அமைப்புகள் நீங்க பண்ணுவீங்க. ஸோ செலவு பண்றது தப்பு இல்லை. எதுக்கு செலவு பண்ணணுங்கிறத பார்த்து செலவு பண்ணுங்க. ஏன் ஒரு சிலர் அதிகப்படியான காஸ்மெட்டிக்ஸ், அந்த மேக்கப் கிட் வாங்கி வச்சுக்கிட்டு கூட ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேக்கப் கிட் வாங்குவாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடுறது யாரு? உங்க ஹஸ்பண்ட் தானே, உங்க மனைவி தானே. அதை யோசிச்சு பாருங்க. ஸோ தேவையான செலவு எது, தேவையற்ற செலவு எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறது விஷா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான குறிப்பு. அதே மாதிரி தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இந்த மாதிரி அமைப்புகளால உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். பொருள் ஆதாயமும் கிடைக்கும் விருச்சிகராசினருக்கு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுனால் பொருள் ஆதாயம் ஏதோ ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு கிஃப்ட் பிரசன்டேஷன் பண்ற மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். விருச்சிகராசினரை பொறுத்தவரை பெண்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண காலகட்டம் நெருங்கி வரும். இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பேசி முடிப்பாங்க. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கவனமா பார்த்து எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்வது நல்லது. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல ஒரு குறையும் வராது. நல்லா படிப்பீங்க. ஸ்டடீஸ் கான்சன்ட்ரேட் கான்சென்ட்ரேட் பண்றதுனால நீங்க நல்லா பெரிய லெவல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரையும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் டல்லா போகும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க விருச்சிக ராசினர். விருச்சிக ராசி பார்ட்னருக்கு நல்லா போகும், விருச்சிக ராசினருக்கு நல்லா போகும்னு சொல்லலை. சரிங்களா? அடுத்து ஆஹ் அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி வக்ரம் ஆயிருக்கார் கார்த்திகை பன்னெண்டு வரையும். சோ வக்ர நிவர்த்தி ஆன பின்பே எந்த ஒரு செயல்பாடுகளும் நடக்கும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பிளஸ்ஸாவும் இயங்குவார், மைனஸாவும் இயங்குவார். பிப்டி பிப்டி, அதாவது நிலை குலையும் தன்மை, குழப்பத்திலே வச்சிருக்கும். அதாவது கிடைக்கிற மாதிரியே இருக்கும், கிடைக்காது. எஸ் ஜே சூர்யா கூட ஒரு படத்துல சொல்லுவாரு, பார்த்தேன் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி கன்ஃபியூசன்ஸ்லேயே இருப்பீங்க. கிடைக்கிற மாதிரியே இருக்கும், கிடைக்காது, கிடைக்காத மாதிரியே இருக்கும், கிடைக்கும். ஸோ ஒரு மனசை நீங்க உங்க மனசை கட்டுப்படுத்திக்கங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். எந்த ஒரு வேலையுமே கிடைக்கும்னு நினைச்சிட்டு பண்ண வேண்டாம். இது இப்படி பண்ணா இது கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ண வேண்டாம். நார்மலா இருந்து பண்ணுங்க. அது வந்து கிடைக்கிறோம்னா கிடைக்கும், கிடைக்காதுன்னா கிடைக்காது. நானே பேசும்போதுல பாருங்க எந்த அளவுக்கு உங்களை கன்ஃபியூஸ் பண்றேன்ட்டு. அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு கன்ஃபியூசன்ஸ் இருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால. ஏன்னா சுக்கிரனை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரியே குழப்பத்துக்கு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிட்டாவே நமக்கு குழப்பம் அதிகமா வந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை, திடீர்னு டீம் லீடர் பதவிக்கு வந்து உங்களை ப்ரொமோட் பண்றாங்க, இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து புதுசா பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்றாங்க, உடனே சந்தோஷத்தோட உச்சிக்கு போயிருவீங்க. சந்தோஷத்தோட உச்சிக்கு போயிட்டா என்ன ஆகும்? அங்கிட்டும் இங்கிட்டும் குதிப்பீங்களே ஒழிய அதை எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், அதனால லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத யோசிக்க மாட்டீங்க. அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல நீங்க யோசிக்கணும். சுக்கிரன் ராசிக்குள்ள வந்துட்டாவே புத்தியை இழக்கிறோம் தான் அர்த்தம். ஆடம்பரம், சொகுசு இதையெல்லாம் தேடி போய் புத்தியை இழக்கிறோங்கிறது அர்த்தம். அப்ப புத்தியை நீங்க இழந்தா என்ன ஆகும்? திடீர்னு கடைசி நேரத்துல கிடைக்காதுன்றவங்க, கிடைக்காதுங்கும் போது அப்படியே மனசு உடனே கை விட்டு போச்சே, கை விட்டு போச்சே அப்படின்னு வேதனைப்பட்டு வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டும் இருப்பீங்க. ஸோ ஒரு விஷயம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையும் ஆட்டமோ பாட்டமோ கொண்டாட்டமோ கூடாது. அது கிடைக்குமா கிடைக்காது, இல்லை லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு வேலையும் பார்ப்பது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. தாயாருடைய தேவைகளை இந்த காலகட்டத்துல உங்களால் நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி தந்தைக்கு இந்த நேரத்துல உங்களால சிறிது சிறிது மனஸ்தாபங்களும் சங்கடங்களும் வரும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் அடைந்து பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஃப்ரீ ஆகுறாரு. ஸோ அது வரையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ராசிலேயே சுக்கிரன் போறது உங்களுக்கு வந்து உங்களோட கவிதை கவிதையாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் தமிழ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க, பழங்காலத்து அதாவது பழமையை போற்றி வாழ்பவர்களுக்கும் இது நல்லா இருக்கும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கவிதையாளர்கள், தமிழ் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, பழமையை போற்றுபவர்களுக்கு, பழமையை பாதுகாப்பவர்களுக்கு, இப்ப ஆர்கிடெக்ட் அதாவது தொல் தொல்பொருள் ஆய்வாளர் இந்த மாதிரி அமைப்புல இருப்பாங்க, தமிழ் ரிசர்ச்சரா இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதமான அமைப்பு. ஒரு புதிய கண்டுபிடிப்பே நீங்க கண்டுபிடிச்சு கொடுப்பீங்க, அதனால உங்க உலகமே உங்களை பாராட்டும். ஸோ கேட்டை நட்சத்திரம் இது ஜனனகால ஜாதகமும் ஒண்ணு வேணும். ஜனனகால ஜாதகமும் ராகு தசையோ குரு தசையோ நடக்கும் பட்சத்தில் இது அப்படியே நடக்கும் உங்க வாழ்க்கையில. புதிய கண்டுபிடிப்பை இவர் கண்டுபிடித்து கொடுத்தார், அதனால இவரை இந்த மாதிரி பாராட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கமே உங்களை கௌரவிக்கும். அந்த அளவுக்கு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லாட்டி பத ப இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஏதோ ஒண்ணு. ஆனா ஏதோ ஒண்ணு ரிசர்ச்ல டெவலப் பண்ணி கண் பழமையை போற்றுபவர்களுக்கு ரிசர்ச் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். உடனே நான் ஐடில வேலை பார்க்குறேன், எனக்கு கிடைக்குமா சார்னு கேட்டா இல்ல, அவங்களாம் பழமையை போற்றுபவர்கள், பழமையை பாதுகாக்கிறாங்க. புதுசா வேலை இல்லாம சும்மா சோம்பேறி ஆக்குற மனுஷனை சோம்பேறி ஆக்குறதுக்கு உண்டான வேலையை பார்க்கறவங்க தான் ஐடி ரிலேட்டட் ஜாப்ஸ்ல இருக்காங்களாம், ஏஐ ரிலேட்டடா போறவங்களாம். ஸோ இந்த அமைப்பு பழமையை போற்றுபவர்களுக்கு, பழமையை பாதுகாப்பவர்களுக்கு, தமிழ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, கலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சாதாரண சிற்ப கலைஞராக இருந்தாலும் கூட அவர் கௌரவிக்கும் தோற்றத்துக்கு போற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். காரணம் என்ன, அது வந்து கலை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது நல்லா இருக்கும். பழம்பெரும் க கலைகளை பாதுகாப்பவர்களுக்கும் செய்பவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். நடைமுறைக்கு தகுந்தாப்புல வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆனா பெரிய லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.